கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, விடுமுறை தினமாகிய இன்றைய நாளிலே எங்கேயாவது சுற்றுலா போகலாம் அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் தூர வைத்துவிட்டு சகாயமாதா திருத்தலத்திற்கு போகலாம், அந்த அன்னையிட்ட வேண்டலாம், ஆசியை நிரம்ப பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற உணர்வோடு வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அழைப்பினை ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஏற்ற சாட்சிய வாழ்வு நாம் வாழ்ந்து விட்டோம் என்றால் கண்டிப்பாக கடவுளினுடைய ஆசியை பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு எந்தவித தடையும் இருக்காது. அன்புக்குரியவர்களே, ஒரு ஆலயத்திற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு பலகையிலே பின்வரக்கூடிய அறிவிப்பு ஒட்டப்பட்டிருந்ததாம். அது என்ன அறிவிப்பு அப்படின்னா, இங்கே மறையுரை ஐந்து நிமிடங்கள் மட்டுமே வைக்கப்படும், திருப்பலி நாற்பத்தி ஐந்து நிமிடத்துக்குள் முடிந்துவிடும், இங்கே பத்து கட்டளைகளை பின்பற்ற வேண்டும் என்கின்ற நெறிமுறை கொடுக்கப்படாது, எட்டு கட்டளைகளை, அதுவும் உங்களுக்கு பிடித்த கட்டளைகளை நீங்கள் கடைபிடிக்கலாம். திரு அவையினுடைய ஒழுங்குமுறைகள் ஆறும் அதை பற்றியும் பேசப்படாது. இங்கே நாற்பத்தி ஐந்து நிமிட வழிபாட்டிற்கு பிறகு பிரியாணி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பார்த்தா ஒரு பெரிய கூட்டமே அந்த கோயிலில் கூடியிருக்கிறது. ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கத்தோலிக்க குருவானவர் எங்களை போலவங்கெல்லாம், என்னடா அங்கே மட்டும் இவ்வளோ கூட்டம் போகுது, நம்ம என்னதான் மூச்சை போட்டு கத்துனாலும் ஒரு கூட்டமும் வரமாட்டேங்குதே அப்படிங்கிற ஆதங்கத்தில் போய் இந்த செய்தியை பார்த்தவருக்கு ஒரே ஆச்சரியம். அவர் ஒரு கேள்வியை மக்கள் மந் மத்தியிலே விதைத்தாராம். இங்கே நாற்பத்தஞ்சு நிமிஷம்தான் வழிபாடு, எட்டு கட்டளைகள் போதும், பாவத்தை பற்றியோ திரு அவையினுடைய ஒழுங்குமுறைகளை பற்றியோ பேசப்போவதில்லை, வழிபாடு முடிந்ததும் சாப்பாடு அப்படின்னு சொன்னதுனால தான் மக்கள் இவ்வளோ தூரம் போயிட்டாங்களோ, எல்லாருமே அங்கே அதுக்காக தான் போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி. அது உண்மையா?
உண்மையா இல்லையா? இல்லை. இல்லைன்னு சொல்லிட்டோன்னா நம்மளாம் பேறு பெற்றவர்கள். ஆ இன்னைக்கு அன்புக்குரியவர்களே, ஆடம்பரத்தை தேடக்கூடிய மக்களாக நிறைய பேர் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருக்கு உகந்தவர்களாக மாற வேண்டும், சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும் என்கின்ற நெறிமுறை படிப்படியாக குறைந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் ஒரு வேடிக்கையாக ஒரு செய்தி சொல்லுவாங்க. ஒரு கத்தோலிக்க குருவானவருக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சாம். என்னடா ஒரு மக்களுமே நம்மளை பார்க்க மாட்றாங்க, பூசை முடிஞ்சுன்னா பூசை முடிஞ்சோடனே எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு ஓடிடுறாங்க, நம்ம இந்த அறையில் தான் இருக்கிறோம், தனியாக தான் இருக்கிறோம், ஒரு ஜீவன் கூட நம்மளை பார்க்க வரலையே அப்படிங்கிற கஷ்டத்தில் இருந்தாராம். ஜனவரி மாதம் முதல் தேதி பெரிய கூட்டமே அவரை பார்க்கறதுக்கு நிற்கிது. அவர் அப்போ தான் வெளில போயிட்டு வர்றாரு. வந்தவருக்கு ஒரே ஷாக்கு, என்னடா நம்மளை பார்க்கவா இவ்வளோ பெரிய கூட்டம் அப்படின்னு. என்னையா இவ்வளோ கூட்டம் அப்படின்னு கேட்கின்ற பொழுது அங்கிருந்த உபதேசியார் சொன்னாராம், சாமி நேற்று நீங்கள் சொன்னீங்கல்ல ஒரு அறிவிப்பு, எழு நோட்டீஸ் போர்டில் போட சொன்னீங்கல்ல, அதை கொஞ்சம் மாற்றி போட்டுட்டாங்க. புத்தாண்டை முன்னிட்டு பங்குத்தந்தை எல்லாருக்கும் ஆசி வழங்குவாருக்கு பதிலாக எல்லாருக்கும் ஏசி வழங்குவார்னு எழுதிட்டாங்க, அதனால தான் அந்த கூட்டம் அப்படின்னு. அன்புக்குரியவர்களே, நகைச்சுவைக்காக சொல்லப்பட்டாலும் கூட சில நேரங்களிலே கத்தோலிக்கர்கள் அல்லது இறைவனை தேடுவதற்காக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே இருக்கக்கூடிய மக்கள் நாம் பல நேரங்களிலே ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதுவும் சீடத்துவ வாழ்க்கை வாழக்கூடியவர்கள், உண்மையிலேயே கிறிஸ்துவினுடைய சீடனாக சீடத்தியாக இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் என்னென்ன மனப்பான்மையோடு இருக்க வேண்டும் என்கின்ற நெறிமுறையை கற்றுக் கொடுப்பதுதான் இன்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. மூன்று வகையான மனிதர்களை பற்றி ஆண்டவர் பேசுகிறார். மூன்று வகையான மனிதர்களும் எப்படிப்பட்ட மனப்பான்மையோடு வந்தால் இறைவனுக்கு ஏற்ற வாழ்வு வாழ முடியும், எப்படிப்பட்ட மனப்பான்மை இருந்தால் இந்த இயேசுவோடு இணைந்து இருக்க முடியாது என்கின்ற நெறிமுறையை ஆண்டவர் தெள்ள தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். ஒருவர் தானாகவே முன்வந்து ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், நீ எங்கே போனாலும் உன் பின்னாடியே நான் வருவேன் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு ஆண்டவர் என்ன பதில் சொன்னார்? நரிகளுக்கு பதுங்கு குழிகள் உண்டு, வானத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மானிட மகனுக்கு பெரிய பங்களா இருக்கு அப்படின்னு சொன்னாரா? தலை சாய்க்க கூட இடம் இல்லை அப்படின்னு சொன்னதுமே வந்தவன் எங்கே போனாலும் வருவேன், உன் பின்னாடியே வருவேன் அப்படின்னு சொன்ன அந்த மனுஷனை காணோம், போயிட்டார்.
எந்த நெறிமுறையை கற்றுக் கொடுக்கிறது என்றால், அன்புக்குரியவர்களே, அந்த மனிதனுடைய எண்ணம் எப்படி இருந்தது என்றால், ஆண்டவர் பின்னால் போனால் எல்லாமே கிடைக்கும், எல்லா விதமான வசதிகளோடும் வாய்ப்புகளோடும் நான் வாழ முடியும் என்கின்ற நெறிமுறையோடு இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், என் பின்னால் என் பின்னால் வருகிறாய் என்றால் தலை சாய்க்க கூட இடமில்லாமல் நான் இருக்கிறேன். ஆகவே வசதிக்கோ ஆடம்பரமான வாழ்வுக்கோ என்னை தேடி வரக்கூடிய மனிதனாக அல்ல, மாறாக நீ எல்லாவற்றையுமே இழந்த நிலையிலே என்னை தேடி வர வேண்டும் என்கின்ற நெறிமுறையோடு வாழ அழைப்பு கொடுக்கிறார். இதை பற்றி இன்னொரு இடத்துல பிரசங்கம் வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தவர் வந்து கேட்டார், ஃபாதர் நீங்கள்லாம் சொல்கிறீங்க இயேசுவுக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை அப்படின்லாம், வீட்டை கூட விரும்பாத மனிதராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. யார் இந்த உலகத்தில் வீடு இல்லாமல் இருக்கிறா? நீங்களே ஒரு பெரிய பங்களா கட்டியிருந்தால் தான் அந்த பங்குக்கு பங்கு சாமியாராகவே வர்றீங்க, பங்களா இல்லைன்னா பங்கு சாமியாராக வர மாட்டீங்க. அப்படின்னா ஆண்டவர் சொல்கிறது நீங்களே கடைபிடிக்கிறது இல்லையே, நாங்கள் எதுக்கு கடைபிடிக்கணும் அப்படின்னு கேட்கின்ற பொழுது, அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் சொன்னதனுடைய விளக்கத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். வீடு வேண்டான்னு சொல்லலை, ஆடம்பரத்தை குறைத்துக்கொள் என்று சொல்லுகிறார். ஆடம்பரத்தையும் வசதியையும் வைத்துக்கொண்டு ஆண்டவருடைய பணியை நான் செய்ய மாட்டேன் என்கின்ற உணர்விலே நீ இருக்காதே. உன்னிடம் இருக்கக்கூடிய வசதியை வைத்துக்கொண்டு நான் ஆண்டவருடைய பணிக்கு முதலிடம் கொடுப்பேன் என்கின்ற எண்ணத்தோடு நீ வாழ வேண்டும் என்கின்ற நெறிமுறையை கற்றுக்கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இப்படித்தான் ஒரு இடத்துல பேசி கொண்டிருக்கின்ற பொழுது, நீங்கள் எதுக்குங்க கோயிலுக்கெல்லாம் வரவே மாட்டீங்க அப்படின்னு கேட்டப்ப அந்த அம்மா சொன்னாங்க, நானும் சரி, என் வீட்டுக்காரும் சரி, என் பிள்ளைங்களும் சரி, அப்படியே ஏசிலே இருந்து பழகிட்டோம் ஃபாதர். என் வீட்டுக்காரர் ஐடி ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு, நானும் ஐடி கம்பெனியில் இருந்தேன். ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏசி, என் பிள்ளைங்களுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏசி வீட்டில். கோவிலில் அந்த வசதி இல்லைல்ல ஃபாதர், அதனால் கோவிலுக்கு வர கஷ்டமாக இருக்குது, வந்தால் வேர்த்து ஊற்றுது அப்படின்னாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த நெறிமுறையை மாற்றிக்கொண்டு நான் வசதியை தேடக்கூடியவனாக அல்ல, வசதியை விட்டுவிட்டு நான் ஆண்டவருடைய பணி செய்யவும் தயாராக இருக்கிறேன் என்கின்ற மனப்பான்மையோடு நாம் அனைவருமே இருக்கத்தான் ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார். அதனால்தான் ஆண்டவர் சொன்னார், மானிட மகனுக்கு தலை சாய்க்க இடமில்லை என்று சொல்லுவதன் வழியாக நான் ஆடம்பரமாக வாழவில்லை, வசதியோடு வாழவில்லை, எல்லா விதமான வளங்களையும் பெற்றுக்கொண்டு வாழவில்லை. ஒருவேளை இறைமக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் என்னுடைய சீடனாக, என்னுடைய சீடத்தியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களிடம் வீடு இருக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, மாறாக வசதி இருக்க வேண்டாம், வாய்ப்புகள் நிறைய, ஆடம்பரத்தை குறைத்து கொண்டு ஆண்டவருடைய என்னுடைய பணியை நீங்கள் செய்ய வாருங்கள் என்கின்ற அழைப்பை நமக்கு கொடுக்கிறார்.
இரண்டாவதாக, ஆண்டவரே ஒருத்தனை பார்த்து என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்றாரு. அவன் சொல்லக்கூடிய வார் பதில் என்ன அப்படின்னு சொன்னால், நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்து விட்டு வர எனக்கு அனுமதி கொடு அப்படின்னு சொல்கிறாரு. ஆண்டவர் இறந்தோரை பற்றி நீ கவலைப்பட வேணாம், இறந்தோரை இறந்தோர் அடக்கம் செய்து கொள்வார்கள் அப்படின்லாம் சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் என்னடா இவ்வளோ முரட்டுத்தனமான ஆளாக இருக்கிறாரு, தந்தைக்கு கூட செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்யக்கூடாதா, ஏன் இப்படி ஆண்டவர் சொல்லுகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். ஒரே ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லுகிறேன் அன்புக்குரியவர்களே. ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளையை ஃபாதரோட சிஸ்டரோட பேச விட மாட்டாங்களாம், ஆல்ட்ரு பாயா இருந்து பணி செய்ய விட மாட்டாங்களாம். ஏன் அப்படின்னு கேட்டேன் நான். என்ன காரணம் சொல்லியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ம் ஆ ஆல்ட்ரு பாயா ஆக ஏன் விட மாட்டீங்க அப்படின்னு கேட்டால், இவன் இப்படியே இருந்து உங்களெல்லாம் பார்த்தானா உங்களை மாதிரி இவன் ஆயிடுவேன். ஃபாதர் கூடயும் சிஸ்டர் கூடயும் பேசிக்கிட்டே இருந்தால் அவங்க ஃபாதருக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க, சிஸ்டருக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதனால என் பிள்ளைய நான் கண் அப்படியே பொத்தி பொத்தி தான் வளர்ப்பேன், உங்கள் கூட எல்லாம் பேச விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியான பார்வையா? ஆண்டவர் அதைத்தான் அன்புக்குரியவர்களை இந்த நாளில் சொல்லிக் கொடுக்கிறார். உன்னுடைய தாய் தந்தைக்கு நீ செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை. மாறாக இறை அழைத்தல் உன்னிடம் இருக்கிறது, இறை பணி செய்ய வேண்டும் என்கின்ற ஆர்வம் உன்னுடைய பிள்ளையிடம் இருக்கிறது அல்லது உன்னுடைய குடும்பத்தாரிடம் இருக்கிறது என்றால் அந்த பிள்ளையை நற்செய்தி பணி செய்வதற்காக நீ ஊக்குவி, உற்சாகப்படுத்து. அந்த நெறிமுறையோடு இருக்க வேண்டுமே ஒழிய, என் பிள்ளை என்னோடு இருந்தால்தான் என் எல்லா எல்லா காரியங்களையும் எனக்கு செய்யும், வேறு யாரோடு பேசிவிட்டது என்றால் அல்லது அருட்பணியாளராக அருட்சகோதரியாக சென்று விட்டது என்றால் எனக்கு எந்த நன்மையும் கிடைக்காது என்கின்ற சுயநலத்திலே நீ ஒருபோதும் வாழாதே. உன்னுடைய குடும்பத்தினரோடு உள்ள உறவு, குடும்பத்தினருக்கு நீ ஆற்ற வேண்டிய கடமை, இவை எல்லாவற்றையுமே நீ செய்துதான் ஆக வேண்டும். ஏனெனில் பத்து கட்டளைகளிலே ஒரு கட்டளையை நான் கொடுத்திருக்கிறேன், உன்னுடைய தாயையும் தந்தையையும் மதித்து நட என்று. உன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் ஆற்ற வேண்டிய கடமைகளை நீ செய்துவிடு. அப்படி செய்யவில்லை என்றால் நீ பாவம் செய்கிறாய். ஆனால் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், உன்னுடைய தாயையும் தந்தையையும் தவிக்க விட்டு என் பின்னால் வா என்று சொல்லவில்லை. மாறாக நான் உனக்கு சொல்லுகிறேன், என்னுடைய பணியை செய்வதற்காக ஒரு சில நேரங்களை நீ ஒதுக்கிவிட்டு முழுமையாக உன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு சகோதரனாக ஒரு சகோதரியாக நீ மாற வேண்டும் என்கின்ற அழைப்பினைத்தான் ஆண்டவர் கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, தாய் தந்தையை விட்டுவிட்டு வா என்று சொல்லவில்லை. மாறாக தாய் தந்தையோடு கூடிய அன்புக்கும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைக்கும் முதலிடம் கொடுப்பதை விட ஆண்டவராகிய எனக்கு நீ முதலிடம் கொடுக்கக்கூடிய மனிதனாக நீ மாறு என்கின்ற அழைப்பினை கொடுக்கிற. மூணாவதா ஒருத்தன் வந்து சொல்றான், ஐயா உம்மை பின்பற்றுவேன், ஆனாலும் நான் வீட்டுக்கு போயிட்டு வர்றேன் அப்படின்னு. ஆண்டவர் இங்கே எதை வேண்டான் அப்படின்னு சொல்றாருன்னா, இந்த இரட்டை மனப்பான்மையோடு வாழக்கூடிய மனப்பான்மையினை விட்டுவிடு. இங்கேயும் இருப்பேன் அங்கேயும் இருப்பேன் அப்படி இருக்காத. தெளிந்த நோக்கத்தோடு வாழு. பழைய வாழ்க்கையை வாழு வாழப்போகிறாயா அல்லது புதிய வாழ்க்கையை வாழப்போகிறாயா? பாவத்தோடு கூடிய வாழ்க்கையை வாழப்போகிறாயா அல்லது என்னுடைய நெறிமுறைகளின்படி ஒரு புதிய நெறிமுறைகளை கற்றுக்கொண்டு அதன்படி உன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளப் போகிறாயா? முடிவெடு. முடிவெடுத்துட்டு பாவத்தில் தான் வாழ போறேன் அப்படின்னு சொன்னா அதிலே நீ மடிஞ்சு போ. புதுசா வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு புதிய இடத்துல பழைய நெறிமுறைகளை, பழைய பாவ வாழ்க்கையை நீ வாழாதே. அது எனக்கு ஏற்ற வாழ்வு அல்ல என்பதனை ஆண்டவர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, அப்படி என்றால் ஆண்டவர் நம்மிடமிருந்து எதை எதிர்பார்க்கிறார்? சீடத்துவ வாழ்வு என்பது ஏதோ ஒரு மேலோட்டமான வாழ்வு அல்ல. ஏதோ கோவிலுக்கு வருகிறோம் அல்லது ஒரு சில நேரங்களிலே ஒரு சில கூட்டங்களுக்கு போகிறோம், இதோடு என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. வாரத்திற்கு ஒரு முறை என்றால் நான் ஆலயத்திற்கு செல்வேன், மாதத்திற்கு ஒரு முறை நான் அன்பிய கூட்டத்திற்கு செல்வேன், அதை விட நான் ஒன்றும் பெரிதாக செய்ய போவதில்லை என்கின்ற மேலோட்டமான எண்ணத்திலே நீ வாழுகிறாய் என்றால் அது சீடத்துவ வாழ்வு அல்ல. சீடத்துவ வாழ்வு என்பது கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பணி என்ன என்பதனை அறிந்து கொண்டு, கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய கடமை என்ன என்பதனை உணர்ந்து கொண்டு அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக முழுமையாக நம்மை அர்ப்பணிப்பது. லோத்துவை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். லோத்துவினுடைய மனைவியை பற்றி. ஆண்டவர் இந்த லோத்துவினுடைய மனைவி கிட்ட என்ன சொல்வார்? ஓடு, ஆபத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளணும் அப்படின்னு சொன்னா திரும்பி பார்க்காத. திரும்பி பார்த்த அப்படின்னா ஆ நீ உப்புக்கெல்லாம் மாறிடுவ, அழிஞ்சிருவ, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மாவுக்கு என்ன ஆசை? என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. என்னாச்சு? அவ்வளோதான். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு ஒரு புதிய கட்டளையை கொடுக்கிறேன், நல்ல மனிதனாக இரு, சகோதர உணர்வோடு வாழு, நல்ல காரியங்களை அறச்செயல்களை இந்த மண்ணகத்திலே செய்யக்கூடியவனாக இரு, தியாகம் செய்து வாழு, பகிர்ந்து வாழு. அப்படி தியாகம் செய்வது கூட என்னை போல நீ செய்து வாழு, உன்னையே முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய நிலையில் இரு. அப்படி இருந்தாய் என்றால் நீ நல்ல சீடனாக இருப்பாய். ஒருவேளை பாவம்தான் என்னுடைய நிலை, அந்த பாவ வாழ்க்கையை மட்டும்தான் நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்கின்ற எண்ணம் வந்துவிட்டது என்றால் அதிலிருந்து மனம் மாறு, உன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள். மனம் மாறியவனாக வந்த பிறகு திரும்ப அந்த சேற்றுக்குள்ளே நுழையாதே, திரும்பி பார்க்காதே என்றெல்லாம் சொல்லுகின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, நாம் பழைய வாழ்க்கையை பற்றி திரும்பி பார்க்காத மனிதர்களாக இருக்க வேண்டும்.
லோத்துவினுடைய மனைவியை போல பழைய வாழ்க்கையில் லைட்டாக போய் பார்த்துட்டு வருவோமே அப்படின்னா நம்ம வாழ்க்கை மாறி போயிடும், மண்ணாய் போய்விடும். அதனால்தான் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்ன என்றால், சீடத்துவ வாழ்வு என்பது சாட்சிய வாழ்வு. கடவுளுக்கு முன்னுரிமை கொடுத்து, கடவுளுக்கு முதலிடம் கொடுத்து, கடவுளின் மகனை போல நம்முடைய வாழ்க்கையை பிறருக்காக அர்ப்பணிக்க வேண்டிய வாழ்வு, வாழ்க்கை முறை அது. அதைத்தான் அன்னை கன்னிமரியாள் செய்தார். இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழுகிறார் என்று புனித பவுல் தன்னுடைய வாழ்க்கையை கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து காட்டினார். திருத்தூதர்கள் பனிரெண்டு பேருமே அழைக்கப்பட்ட நிலையை உணர்ந்து கொண்டு அந்த அழைத்தலுக்கு ஏற்ப தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார்கள். நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளை, ஏதோ வசதியை தேடி ஆடம்பரத்தை தேடி ஒரு மேலோட்டமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டாமல், ஆண்டவர் எனக்கு என்ன சொல்லுகிறார், ஆண்டவர் எதை எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார், ஆண்டவர் எனக்காக என்ன செய்திருக்கிறார் என்பதனை உணர்ந்து கொண்டு அவர் தியாகம் செய்தது போல நாமும் தியாகம் செய்து வாழ்வோம். அவர் இறையரசை இந்த மண்ணகத்திலே கட்டி எழுப்புவதற்காக தன்னையே அர்ப்பணித்தது போல நானும் இறையரசை இந்த மண்ணகத்திலே கட்டி எழுப்புவதற்காக என்னை முழுமையாக அர்ப்பணிப்பேன். அதற்காக ஆடம்பரத்தை குறைத்துக் கொள்வேன், வசதியை குறைத்துக் கொள்வேன், நான் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளையாக வாழுவேன் என்கின்ற எண்ணத்தோடு இந்த கல்வாரி பலியிலே நாம் ஜெபிப்போம். இறைவன் நம் எல்லோரையும் நிறைவாக ஆசிர்வதிக்கட்டும்.